ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட சேனலில் லோ பட்ஜெட்டில் வந்திருக்கிற ஒரு அருமையான மனையை பற்றி தாங்க இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவில் பார்க்குற இந்த மனையோட லொக்கேஷன் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, மணலிக்கரை ஜங்ஷன் பக்கத்துலேயே தாங்க இந்த மனையோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. எந்த ஒரு மேடும் பள்ளமும் இல்லாத வகையில் சரிசமமான ஒரு அருமையான மனையும் கூட. மொத்தம் இதில் டோட்டலாக 54 சென்ட் மனை இதில் விற்பனைக்கு இருக்குது. மெயின் ரோட்டில் இருந்து ரொம்பவே பக்கத்துலேயே தாங்க இந்த மனையோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. 13 அடியில் பஞ்சாயத்து ரோடு வசதியும் இந்த மனைக்கு இருக்குங்க. சுற்றிலும் பார்த்தீங்கன்னா நிறைய வீடுகள் அமைஞ்ச மைய பகுதியில் தாங்க இந்த மனையோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. நல்ல செழிப்பான நல்ல குடிநீர் வசதி கொண்ட நல்ல இயற்கை வளங்களும் பெற்ற ஒரு அருமையான மனையும் கூட. இந்த மனை நம்மளோட சேனலில் ரொம்பவே கம்மியான விலைக்கு விற்பனைக்கு வந்திருக்கு. மொத்தம் இதில் 54 சென்ட் மனை விற்பனைக்கு இருக்குது. ஒரு சென்டின் விலை எவ்வளவு பார்த்தீங்கன்னா 3,10,000 ரூபாய் மட்டும்தாங்க. ஒரு சென்டின் விலை எவ்வளவு பார்த்தீங்கன்னா 3,10,000 ரூபாய் மட்டும்தாங்க. இவ்வளோ சகல வசதிகளும் பெற்ற இந்த மனையோட விலை பார்த்தீங்கன்னா 3,10,000 ரூபாய் மட்டும்தாங்க. இந்த மனை வேணுங்கிறவங்க நம்மளோட சேனலுக்கு கால் பண்ணி உடனே புக் பண்ணிக்கோங்க.